பார்க்கத்தானே போற இந்த காளியோட ஆட்டத்தை.
இந்த உலகத்துல நல்லவனா இருக்கலாம், ரொம்ப நல்லவனா இருந்தா கூட பிறந்தவங்களே குழியை தோண்டி புதைச்சிருவாங்க.
இப்போ புரிஞ்சுக்கிட்டேமா.
நீ கேட்ட ஒவ்வொரு கேள்வி என்ன செருப்பால் அடிச்ச மாதிரி இருக்குடா.
மாதிரி இல்ல, உண்மையிலே செருப்பால தான் அடிச்சான்.
நீ கேட்ட ஒவ்வொரு கேள்வி என்ன செருப்பால் அடிச்ச மாதிரி இருக்குடா.
மாதிரி இல்ல, உண்மையிலே செருப்பால தான் அடிச்சான்.
வெறும் பிரச்சனையா போயிடுது.
அடுத்த நிமிஷம் நிச்சயம் இல்லாத வாழ்க்கைங்க. முடிஞ்ச வரைக்கும் எல்லாரையும் சந்தோஷப்படுத்துவோம்.
நண்பா, எல்லாம் கொஞ்ச காலம்.
சிறப்பு, மிகச் சிறப்பு.